கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளினை முன்னிட்டு ஆதரவற்ற முதியோர்களுக்கு காலை சிற்றுண்டி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக ஒன்றிய செயலாளர் முருகன் தலைமையில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த திருநாளினை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி ராசி வீதியில் அமைந்துள்ள ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த தின விழா கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் சீனிவாசன் சிறப்பு அழைப்பாளராக கொண்டு கேக் வெட்டியும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கினார். கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட செயலாளர் சீனிவாசன் மாலை அணிவித்தார். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் முருகேசன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் ஜே.பி. சின்னசாமி, செயற்குழு உறுப்பினர்கள் சீனிவாசன், லட்சுமணன், மாவட்ட நிர்வாகிகள் சந்திரன், ஆயில் கடை சங்கர், மாற்றுத்திறனாளி அணி செயலாளர் கேப்டன் வேலு, ஒன்றிய கழக பொருளாளர் ஜீவா, ஒன்றிய அவைத்தலைவர் பார் கோவிந்தன், கிளை கழக செயலாளர் இளவரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இருக்கின்றோம். இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட, நகர, ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி கலைஞர் என்பவர் எப்போதுமே அன்னதானம் வழங்கி எல்லோருக்கும் பசியாற்றுகின்ற ஒரு செயலை செய்து வந்தவர். அப்பேற்பட்ட மனிதர் இன்றைய நாளிலே நாம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். இந்த நேரத்தில் அவர் இல்லாத காரணத்திலே எங்களுக்கும் மிக வருத்தமாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த வருத்தத்தெல்லாம் மறைக்கின்ற வகையிலே உங்களோடு சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடும் பொழுது எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே நாங்கள் அளித்திருக்கின்ற சிற்றுண்டி இன்றைய தினம் வழங்கியிருக்கின்ற ஒன்றியத்திற்கும் எங்கள் மாவட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.